வணக்கம் மக்களே, welcome back to our channel Sathya Dinesh. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது குட்டீஸ்க்கு ஏபிசி மால்ட்டு தாங்க. இங்கே பாருங்கள், நான் வந்து ஆப்பிள் யூஸ் பண்ணலை, பீட்ரூட் கேரட் மட்டும்தான் யூஸ் பண்ணியிருக்கேன். சீவி வச்சதுமே நம்ம லட்டுக்குட்டி இப்படி எடுத்து சாப்பிட்டுட்டு இருக்காருன்ட்டு, ஒருவேளை இவருக்கு இப்படி ராவாகவே கொடுத்தா சாப்பிட்ருவார் போல். இது வந்து நான் ரொம்ப சிம்பிளாக பண்ண போகிறேங்க. வேர்க்கடலை, ஏலக்காய், அப்புறம் இது உலர் திராட்சை. இது நம்ம வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். பட் நான் யூஸ் பண்ணியிருக்கேன் எல்லாமே ஹெல்த்தி தானே அப்படின்ட்டு. இது வந்து நாட்டு சர்க்கரை யூஸ் பண்ணியிருக்கேங்க. இதில் வந்து என்ன பண்ணணும் பண்ணக்கூடாது, அப்புறம் நான் பண்ண மிஸ்டேக் என்ன அப்படிங்கிறதையும் நான் உங்களுக்கு இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு நிலக்கடலையை நல்லா இந்த மாதிரி ட்ரை ரோஸ்ட் பண்ணிக்கோங்க. அப்புறம் வந்து ஏலக்காய், திராட்சை இதையும் ட்ரை ரோஸ்ட் பண்ண போகிறோங்க. இதில் வந்து நான் லாஸ்ட் டைம் பாதாம் முந்திரி ஆட் பண்ணியிருந்தேன். இதில் வந்து இப்போ முந்திரி என்கிட்ட இல்லைன்ட்டு ஆட் பண்ணலை, பாதாம் இருந்ததையே நான் மறந்துட்டேங்க. இந்த வீடியோ எடிட் பண்ணும்போது தான் இதை நம்ம ஆட் பண்ணுவோமே அப்படின்னு ஞாபகம் வந்துச்சு. இதுவுமே நான் பண்ண மிஸ்டேக் தாங்க. நல்லா வறுத்து வச்ச நிலக்கடலையை இந்த மாதிரி தோல் எடுத்துட்டு மிக்சியில் போட்டு மெதுவாக பல்ஸ் மோடில் விட்டு விட்டு அரைச்சிக்கோங்க. நல்லா இந்த மாதிரி அரைச்சிட்டேங்க. அடுத்து வந்து நம்ம சீவி வச்சுருந்த கேரட்டையும் பீட்ரூட்டையும் அரைச்சிக்கலாம். இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நான் இந்த இடத்துல என்ன மிஸ்டேக் பண்ணேங்கிறது. இது கொஞ்சம் நல்லா அரைக்கணுங்கிறதுக்காக நான் வந்து லைட்டாக தண்ணி சேர்த்துட்டேன். அது என்னாச்சுன்னா ரொம்ப தண்ணியாக மாறிடுச்சு. இந்த மாதிரி யாருமே தண்ணியை யூஸ் பண்ணாதீங்க. இதுதாங்க இதில் நான் பண்ண மிஸ்டேக்கு. ஏன்னா இது வந்து அது நல்லா அந்த தண்ணி வந்து ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். மூடி வச்சு இந்த மாதிரி கலரி விட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா இந்த தண்ணி வந்து நல்லா ட்ரை ஆகணுங்க. இங்கே பாருங்கள், இப்போ எவ்வளோ தண்ணி இருக்குது. ஆனால் இதை நான் வந்து ட்ரை ஆகாமல் ரொம்ப நேரம் இது கொதிச்சிச்சு தானே அப்படின்ட்டு அரைச்சி வச்ச பவுடர் இல்லைங்க, நாட்டு சர்க்கரையை ஆட் பண்ணிட்டேன். நாட்டு சர்க்கரை இதோடு சேர்ந்து கொதிக்கும் போது என்ன ஆகும்னா நமக்கு பாகு பதத்தில் வந்துடும். அதனால் ரொம்ப தண்ணி விட்ட மாதிரி ஆகிடும். இதுதாங்க நான் பண்ண மிஸ்டேக்கு. இதை தயவு செஞ்சு யாருமே பண்ணாதீங்க. இது என்ன ஆகும் அப்படின்னா ட்ரை ஆகிறதுக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கும். ரொம்ப நேரம் அதை நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க வச்சு அப்புறம் காய வச்சு, அதனால் இது ரொம்பவே டைம் எடுத்துக்கும். இந்த மிஸ்டேக் வந்து யாரும் பண்ணாதீங்க. இதை வந்து நல்லா இந்த மாதிரி மெதுவாக கலந்து கலந்து விட்டுட்டு மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இது நம்ம ஓப்பனில் வச்சோம்னா நம்ம அடுப்பு ஃபுல்லாகவே அது கொதித்து தெரித்து விழுந்துடும். அதனால் அதுவும் யாரும் பண்ணாதீங்க. அது குட்டியாக நம்ம கை மேலே பட்டாலுமே அப்படியே பபுள்ஸ் ஆயிருங்க. ஏன்னா அது பாகு அந்த அளவுக்கு சூடாக இருக்கும்.
இந்த பதமுமே பார்த்திங்கன்னா இன்னும் கொஞ்ச நேரம் நல்லா ட்ரை ஆகிருந்துருக்கணும். பாருங்கள், என் கையில் பட்டுருச்சு. அதனால் பண்ணும்போது சேஃபாக பண்ணுங்கள். இது வந்து நம்ம நிறைய தண்ணி ஊற்றுனதுனால அது சீக்கிரம் ட்ரை ஆகவே இல்லை, ரொம்ப நேரம் ஆயிடுச்சுன்ட்டு நான் அரைச்சி வச்ச அந்த நட்ஸ் பவுடரையும் இதுலேயே ஆட் பண்ணிக்கிட்டேன். இது வந்து நம்ம நல்லா கலந்து கொடுக்கணும். இது நல்லா மிக்ஸ் ஆன உடனே நம்ம கரெக்டான பதத்தில் பண்ணியிருந்தோம் அப்படின்னா இது அடுப்பில் இருக்கும்போதே உங்களுக்கு கொஞ்சம் நல்லா இறுகுன மாதிரி ஆகிடும். நான் வந்து இதில் தண்ணியை ஊற்றி அரைச்சி தப்பு பண்ணிட்டேன். இங்கே பாருங்கள், இது வந்து நான் செகண்ட் தேர்ட் டைம் பண்ணுறேன்னு நினைக்கிறேன். இப்போ வந்து என்ன ஆயிருக்குன்னா, அந்த அடுப்பு மேலே பட்டது வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது பக்கத்தில் இருந்த எல்லாத்துலேயுமே தெரிச்சு எனக்கு இது செய்கிற டைமை விட துடைக்கிற டைம் தாங்க அதிகம் ஆச்சு. ஒரு வழியாக அதை கலந்து இறக்கி வச்சுட்டேங்க. ஃபேன் காற்றுல வச்சு ஆற வைக்கணும். பாருங்கள், இதுலேயுமே எவ்வளோ தண்ணியாக இருக்குன்ட்டு. ஃபஸ்ட்டு டைம் நான் பண்ணும்போது இது வந்து நல்லா ட்ரையாக இருந்தது. நான் ஃபேன் காற்றுல வச்சு ஆற வைக்கும்போதே எனக்கு இது நல்லா முக்கால்வாசி இறுகிருச்சு. அப்புறம் இதை நான் வெயிலெல்லாம் வச்சு காய வச்சு, அதுவும் நான் இதை பண்ணும்போது வெயில் இல்லாத அந்த மழை சீசனில் பண்ணிட்டேங்க. அதனால் ஒரு வழியாக காய வச்சு எடுத்துட்டேங்க. இதை மிக்சி ஜாரில் போட்டு அடித்து ஜல்லடை ஒன்று வச்சு சலிச்சு எடுத்து நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாங்க. இதில் நான் பண்ண மிஸ்டேக்கை மறந்து யாரும் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு எது பண்ணணும் பண்ணக்கூடாதுங்கிறத நீங்களே டிசைட் பண்ணிக்கோங்க. இவ்வளோதாங்க. இதை நம்ம பாலில் மிக்ஸ் பண்ணி கலந்து கொடுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் நமக்கு பவர் கிடைக்கும். Thanks for வாட்சிங்.